வாங்க, welcome to Vennila Narayanavanam channel. இரவு வணக்கம், வாங்க வாங்க. ஓகே ஓகே, வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இரவு வணக்கம். அம்முக்குட்டி வாங்க, ஹாய், வணக்கம் வணக்கம், இரவு வணக்கம். சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு? எப்படி இருக்கிறீங்க? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், லைவ்ல உள்ள அனைவரும் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க நம்ம சேனலை. விஜயபரணி வாங்க. அண்ணாச்சி வணக்கம், சாப்பிட்டாச்சா? நலமா இருக்கிறீர்களா? இன்னும் சாப்பிடல விஜயபரணி, உங்களை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். சாப்பிடலையான்னு கேட்டேன். வாங்க வாங்க அம்முக்குட்டி சகோதரி ஹாய். என்ன ஸ்பெஷல் என்று எப்போ ஹாய். டிஃபன் டிஃபன் இட்லி. பக்கத்து வீட்டு பாப்பா ஹாய். மியா சகோ எங்க?
என்ன பிரச்சனை?
என்ன
என்னத்துக்கு சண்டைக்கு வர்ற? சாப்பிடல என்னன்னு கேட்டேன்.
லைவ்ல வந்து சண்டை போடுறீங்களா?
சாப்பிடல என்னன்னு கேட்டேன். மாவு ஏத்தாந்துற மாறிட்டு அரைக்கிறாங்க. நியாஸ் இன்னும் வரல. லைக் பண்ணு விஜய் பரணி. ஹாய் அம்முக்குட்டி, சாப்பிட்டாச்சா விஜய் பரணி? விஜய் அண்ணா வாங்க. அன்பு இருக்கும் இடத்திலே தான் இறைவன் இருப்பார். ஏதோ இட்டியா எப்போ ஏன் அண்ணாச்சி இரண்டை எரிக்க இரண்டை எரிக்க
இரண்டை எரிக்க போட்டுதான் தயாரா இருக்கேன். Bad bad.
தயாராக இருக்கிறேன். இனிதான் சாப்பிடணும். ரொம்ப கஷ்டம் விஜய் பரணி உங்களுக்கு. ஃபேமிலி விட்டுட்டு தனியா போய் அங்க இருக்கிறீங்க. எப்படியோ சமாளிக்கிறீங்க. இப்பதான் வேலை முடிந்து வந்தேன். அதை தான் சொல்றேன். ஃபேமிலி விட்டுட்டு அங்கே போயிருக்கீங்க. வேலை விட்டு வந்ததும் நம்மளை என்னன்னு கேட்கறதுக்கு கூட ஆள் இருக்காது. அதை சொன்னேன். கண்ணாடி போட்டு போட்டு கண்ணெல்லாம் வலிக்குதுப்பா. வாங்க விஜய் பரணி.
சரி.
போதும், 8 வருடம் ஆகிறது. அப்பாடா,
இந்த வருடத்துடன் ரிசைன் செய்துவிட வேண்டும் என்று நினைக்கிறேன். போதும், 8 வருடம் ஆகிறது.
இந்த வருடத்துடன் ரிசைன் செய்துவிட வேண்டும் என்று நினைக்கிறேன். போதும், 8 வருடம் ஆகிறது. இந்தியாவை கொஞ்சம் கவனிப்போம், என்ன சொல்றீங்க? அப்படிதானே? அதேதான், சரியா சொன்னீங்க. கஷ்டம்பா, 8 வருஷம் விட்டுட்டு இருந்து எவ்வளவு சம்பாதிச்சாலும் ஃபேமிலியோட சந்தோஷமா இருக்கிறது வருமா? ஒண்ணு இழந்தாதான் ஒண்ணு கிடைக்குது. என்ன பண்றது? எங்க யாரையும் காணோம். யாரை கேக்குறீங்க? யாரும் வரல. நீங்க தான் ஃபர்ஸ்ட் வந்தீங்க. அம்முக்குட்டி வந்தாங்க, அப்புறம் நீங்க வந்தீங்க. பாருங்க, இருந்ததே 3 பேரு, அது 2 ஆயிடுச்சு. இப்படி இருக்குது நம்ம லைவ். என்ன பண்றது? வருவாங்க வருவாங்க. நோட்டிபிகேஷன் சேர்றதுக்கு லேட் ஆகுது இல்ல, அதனால. ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன் போக முடியாத, கோவில் திருவிழா பார்க்க முடியாது, நண்பர்கள்கிட்ட ஹாப்பியா பேச முடியாது. அதை தான் நானும் சொன்னேன். அங்க யார் நம்மளை கூப்பிட போறாங்க ஃபங்க்ஷனுக்கு? யாருமே கூப்பிட மாட்டாங்கல்ல. நம்ம வேற்று கிரக வாசி மாதிரி ஆயிடும் அங்க. போன் இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அமுல் பேபி அம்பி எங்க? அவர் வர்றதே கிடையாது. அவர் 10th எக்ஸாமுக்கு படிச்சுக்கிட்டு இருக்காரு, அதனால அவர் வர்றதில்லை. பரவாயில்ல, எங்க இருந்தாலும் எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கிட்டு இருக்கீங்க. என்ன மீன் கறியா, எறாவா, நண்டா?
பாரு பாரு.
சொல்லுங்க. படிக்கட்டும் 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 தான் நானும் கம்முன்னு விட்டுட்டேன். டயானா சிஸ்டர் எங்க? அவங்க வீட்டில் இருக்காங்க. அவங்களுக்கும் வேலை பிஸி. என்ன பண்ணுறது ஒன்றும் புரியல. இன்னைக்கு இரவு சப்பாத்தி முட்டைக்கறி. ஒன்றா மீன் கறின்றீங்க, முட்டைக்கறின்றீங்க, அது எப்படி செய்கிறாங்க? அந்த செய்முறைனா சொல்லுங்களேன். முட்டைக்கறி எப்படி,
எல்லா ஊர்லயும் முட்டைக்கறி ஒண்ணுதான்ப்பா.
அது எப்படி செய்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிறேன்.
தெரிஞ்சுப்பா.
அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம்.
நாளைக்கு செஞ்சு தரியாப்பா எனக்கு?
வாங்க, 4 பேர் இருக்கீங்க.
நாளைக்கு தெரிஞ்சு செஞ்சு தரியாப்பா?
செய்ய சொல்லலான்னு.
அதானே.
அண்ணாச்சி ஹோட்டல் மிஸ் அண்ணாச்சி. அப்படியா? ஹோட்டல் சாப்பாடு ஒத்துக்குமா உடம்புக்கு? சொல்லுங்க. 8 வருஷமா ஹோட்டலில் சாப்பிட்றீங்களா? அப்போ கண்டிப்பாக உங்கள் வீட்டில் போனால் உங்கள் சமையல் பிடிக்காது உங்களுக்கு. ஏண்டானா அந்த டேஸ்ட்டுங்கெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு பழகி போச்சுன்னா ஒரு வேறு மாதிரி இருக்கும். அதனால பக்கத்து வீட்டு பாப்பா உப்பு கீரை இருக்கா?
உப்பெல்லாம் இது குழம்பு.
அம்மா அந்த சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு வந்துருமா.
விட்டா
ம், விடுறதா இருந்தா விடு, இல்லை ஆஃப் பண்ணுறதா இருந்தால் ஆஃப் பண்ணு.
விட்ரு.
உப்பு கீரை அன்னைக்கே காலி ஆகி போச்சுப்பா, என்ன பண்ணுறது?
இது
இப்போ கொடுக்குதாம்பா உப்பு கீரை. ஏதோ ஒரு உப்பு ஒன்று வாங்கியாந்தோம். அது அதிகமாக கம்மியாக போட்டால் கூட அது கரைய மாட்டேங்குதா என்னன்னு தெரியல. அதிகமாக உரைக்குது, லேட்டாக கரையுதுன்னு நினைக்கிறேன். இல்லை அண்ணாச்சி, எனக்கு பழைய சோறு கருவாடு தான் இப்போ கேட்குது நாக்கு. பழைய சோறு பச்சை மிளகா, பக்கத்து வீட்டு குழம்பு வாசம், அப்படி கேக்குதா? அப்படிதான் கேக்குதுன்னு நினைக்கிறேன். என்ன ஒரு 50,000 சம்பாதிப்பீங்களா? கல் உப்பு பயன்படுத்துங்க. அந்த கல் உப்பு தாங்க சொல்றேன். அந்த கல் உப்பையே இப்போ ஒரு கம்பெனி வந்திருக்குது, அந்த போட்டா லேட்டா கரையுதுன்னு நினைக்கிறேன். அதனால இவங்க அதிகமாக யூஸ் பண்ணிடுறாங்க அத்தை. என்ன பண்றது, எப்படியா இருந்தாலும் சாப்பிட்டு தானே ஆகணும்.
ஓஹோ, அந்த நாள் முதல் ஆமா, நல்ல சம்மணம் போட்டு உட்கார்ந்து ஒரு சட்டி பழைய சோறு அடிக்கணும். அடிங்க அடிங்க, ஆசை தீர சாப்பிடுங்க. யாரு வேண்டான்னா நல்லா சாப்பிடுங்க. இல்ல அண்ணாச்சி, 40K தான், அவ்வளவுதான் நான் கொடுக்குறாங்க. என்னப்பா இது, இதுக்கு போய் வெளிநாட்டுல போய் சேர்ந்து சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறீங்க. 40,000 ஒரு சம்பளமா? இன்றைய பொசிஷன் வேற மாதிரி போயிட்டு இருக்கு ஒரு உலகத்துல. அம்முக்குட்டி சகோதரி எங்க போறீங்க? எங்க போறீங்க? டாடா காட்டிக்கிட்டு இருக்காங்க. வருவாங்க, வேலை எதனா அர்ஜென்ட்டா இருக்கும், அதனால போயிருப்பாங்க.
டாட்டா காமிச்சிட்டியா?
இரவு உணவு இருந்தாத தூங்கினா தூங்க வராது இல்லை விஜயபரணி. இரவு சாப்பாடு தான் உடம்புல ஒட்டுன்னு சொல்லுவாங்கல்ல. ஆமா அண்ணாச்சி, அங்க யார் சாப்பிடல இப்போ? பா ஷார்ப்பான மூளைப்பா உனக்கு, உடனே கண்டுபிடிச்சிட்ட. அடுத்த வருடம் 50K வரும் சம்பள உயர்வு. அப்படியா? என்ன நம்ம செலவெல்லாம் போக ஒரு 20 நிக்குதா? தீபா இங்க பாரு, அடுத்த வருடம் 50K.
வாடா. என்னடா?
ஓகே ஓகே, ஏதோ வச்சுக்கிறேன் உனக்கு. அடுத்த வருடம் வரை காத்திருக்க வேண்டுமா? காலை உணவு மற்றும் இரவு உணவு கண்டிப்பா சாப்பிடணும். ஆமாம் ஆமாம், இல்லைன்னா உடம்புக்கு செட் ஆகாது.
மதிய உணவு.
பரவாயில்ல. 3 பேர் இருக்கீங்க, வாங்க லைவ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க நம்ம சேனலை. பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க.
அம்மா,
சூடாகுது
தண்ணி, சீரக தண்ணி தரீங்களா?
சூடாகுது.
வச்சு குடி.
காலை உணவு மற்றும் இரவு உணவு கண்டிப்பா சாப்பிடணும். ஆமா ஆமா. செலவு ஓவர் டைம்ல சரி கட்டிடுவோம். செலவு ஓவர் டைம்ல சரி கட்டிடுவீங்களா? Okay okay.
என்ன ஒரு தினமும் 2 மணி நேரம் செய்வீங்களா ஓவர் டைமு? டபுளா ஓட்டிலா ட்ரிபிளா? நியாசகோ எங்க வரவே இல்லை, இன்னும் வரலை, காணோமே, வரல வரல. வருவார் வருவார், அவருக்கு இன்னும் பார்த்துருக்க மாட்டார் போனை. அவர் 9 மணி லைவ் எதிர்பார்க்கிறார். 9 மணிக்கு போடுங்கப்பா லைவ்ன்றார். 9 மணிக்கு லைவ் போட்டுன்னா படுக்கிறதுக்கு 10, 10:30 ஆகி போகுது. மறுபடியும் காலையில் ஏந்துக்க முடியல. தினமும் 1 மணி நேரம், சனிக்கிழமை ரெட்டிப்பு மணி நேரம் ஓவர் டைமா? தினமும் 1 மணி நேரம் ஓவர் டைமா? சனிக்கிழமை மட்டும் ரெட்டிப்பா? விடுமுறை தினங்களில் டபுள். அதை வச்சு அடிக்கிறீங்க செலவை. என்ன ஆச்சு இந்த நியாசுக்கு இன்னும் வரல? வேலை கடுமையா இருக்குமா? ஆமா. வேலை சுலபமா இருக்குமா? ரொம்ப கடுமையா இருக்குமா? சுகுமார் வரல, அமுல் பேபி வரல, நியாஸ் வரல, குகன் வரல, விமலா சுரேஷ் வரல, ஜெயலட்சுமி லோகன் வரல. உணவு கம்பெனி சேம் டியூட்டி போட்டால் நம்ம உணவு. ஓஹோ, வேலை சில நேரங்களில் கடினம். அப்படியா? நீங்க ஏசி மெக்கானிக் படிச்சீங்களா? சொல்லுங்க. வீட்டில் பேசக்கூட நேரம் கிடைக்காது. அப்படியா? ஆமா, ஏசி டெக்னீஷியனா? Okay okay. வாங்க, 9 பேர் இருக்கீங்க லைவ்ல. கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க நம்ம சேனலை. தொடர்ந்து லைவ் இருக்கு, வாங்க. என்ன பண்றது, ஒரு ஜான் வயிற்றுக்காக கடல் தாண்டி போய் வேலை செய்ய வேண்டிய கட்டாயமாயி போச்சு இப்பெல்லாம்.
ஆ ஆ.
அண்ணாச்சி சிறிது நேரத்தில் குளித்து விட்டு வருகிறேன் மீண்டும். ஓகே ஓகே, இருந்தது நீங்க தான், போய் வாருங்கள். சாப்பாடுக்குதா பாரு, பார்த்து ஊத்திக்கணும்.
இது இருந்தா நல்லா சாப்பிடும்.
அதிகமா ஊத்திக்கினா ஏன்னா உப்பு குப்பு இருந்தா என்ன பண்ணுவேன்?
ம். ஊட்டியா?
உப்பு. இட்லி சாப்பாடு வாங்க.
ஏன்பா?
என்னம்மா என்னாச்சு? உப்பா? சூப்பர். இந்த கேப்ல இட்லி சாப்பிட்டு வாங்கன்றீங்களா? நீங்க சொல்றது கரெக்டான ஐடியா தான். அந்த தட்டுல சோறு கொஞ்சம் போட பட்ட.
அப்ப சாப்பிட.
எப்ப சாப்பிடா? மணி நான் 8:30 போதும். இதே சாப்பிட்டுறேன், யாருமே வரல லைவ்ல.
பாவம் எப்பயுமே சோறு போட்டுக்க மாட்டீங்களா?
இம்புட்டு சோறு அது. என்னடா உப்பு நிறைய போட்டியா?
ஆ. உப்பெல்லாம் இருக்குது, உப்பு நிறைய தான் கொட்டல.
உப்பு நிறைய போட்டா எப்படி வரும்? எவ்வளோ சாப்பிட்டா?
எப்பயுமே பாக்குற சோறே போட்டுக்க மாட்டேன். நான் மட்டும்தான் பாருங்க.
சரி, அங்கே சாப்பிட்டு வர்றாள் அப்படின்னு போட்டால் சாப்பிட மாட்டான். என்ன பண்ணுறது? யார் உப்பு போட்டா அதை தான் கண்டுபிடிக்கணும். இப்போ இன்னும் குளிக்கலையா நீங்கள்?
வயிறு வலிக்குது.
பண்ணிட்டியா?
வயிறு வலிக்குது.
வயிறு வலிக்குதா?
மிக்சியில் அடிச்சுட்டு நான் குடிச்சிட்டு படுத்துக்கிறேன்.
என்னம்மா? கோயம்புத்துமா?
நான் ஏன் சாப்பிட
இந்த கோயம்புத்தா
பாவம் பாவம்.
ஒரு கரண்டி ஊத்து நீ.
முருகா, என்ன வயிறு.
அங்கே சாப்பிடலாம். ஊத்துமா பாவக்காய் குழம்பு
பாக்கா.
ஊத்து.
மா, ஏன் இட்லி சாப்பிடுவாமா?
என்ன பண்ணுது? நெஞ்சு கறிக்குது என்னமோ.
உப்பு ஏன்டா கொட்டுறீங்களோ?
அம்முக்குட்டி சாப்பிட்டியாப்பா? இன்னும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். வாங்க சாப்பிட்லாம்.
என்னம்மா?
ம், தேவையில்ல. இதுல தண்ணியா இருக்குமா? தீனி வாட்டி சொல்ல.
ம்.
ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி அசைஞ்சு படிப்பாங்க எல்லாரும்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், 6 பேர் இருக்கீங்க, வாங்க. எத்தனைக்குதா?
மூணு தான்.
போதா?
ஆ, சாப்பிடலாம்.
சாப்பிட்டேம்மா? ஆ
சாப்பிடு.
அண்ணாச்சி உப்பு கறக்குதான்னு கேட்டீங்க, மறுபடியும் நீங்கள் சொன்ன மாதிரி மாறி போச்சு.
என்ன?
சொல்லுமா. கஷ்டம் கஷ்டம் கஷ்டம்.
போன
வாந்தி வருது.
ஒன்றும் இல்லைம்மா.
சீரக தண்ணி ஏன்னா குடிக்க மாட்டேங்கிறீங்க?
நாலு பேர் தான் கேட்டாங்கன்னு நினைக்கிறாரு தெரியல. அதுதான் நானும் தான் போடலம்மா, உட்காந்து லைனில் உட்காந்துக்கிறாங்க.
நான் வீடியோ என்ன போட
சாப்பிட்டு போடுறான்.
சாப்பிட்றது கூட போட கேமரா வீடியோ எடுக்கிறீங்களா?
ஆ பாக்குறான்.
ஆ
சாப்பிட்றது கூட வீடியோ எடுக்கிறீங்களான்னு கேட்குறேன்.
எடுக்கிறான். எங்களை பார்க்கறதுக்கு யாரோ ஒருத்தர் இருக்கிறாங்க.
சரி, கலவரமாக குத்தாங்க இல்லையா? குத்தாங்க.
யார் எடுத்துருப்பாங்க? யாரும் வந்துட்டாங்களே.
அதுதான் என்கிட்ட குத்தாங்க, நானே நான் வரேன் சூப்பர்.
நீ தண்ணி கலப்புமா நீ கரைப்ப. உனக்கு அரைக்கிறதே நோவும். சோறு இல்லையா?
சோறு இருக்கிற சோறு தாம்மா நான் போட்டு அரைக்க முடியும்.
தண்ணி கம்மியா ஊற்றணும்.
Okay bye.
சாமி.